இப்போ நம்ம இங்கே இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடலாம், சரியா? இண்டிகேட்டர் டாலர் லெஃப்ட்டு, லைட்டாக பிரேக் சேஞ்ச் பண்ணு, லைட்டாக லைட்டாக பண்ணு, ஃபுல்லாக பண்ணாதான் லைட்டாக பண்ணு.
हम्म।
फील कैसा है आपका फील है?
अच्छा, पहले से बेटर है।
हाँ, पहले से बेटर है।
बेटर है, बहुत बेटर है।
पहले मेरे को बहुत मैं गुस्सा हो गया आपका पास, बहुत ரொம்ப டென்ஷன் ஆகணும் இல்லையா?
हाँ।
என்ன ரீசனு? இப்போ நிறைய பேருக்கு வந்து 5 கிளாஸில் 6 கிளாஸில் ஸ்டீரிங் வந்துடுது.
हाँ।
இவங்களுக்கு அந்த பண்ணிட்டு கிளச்சை டவுன் பண்ணிட்டு அப்படியே செகண்ட் கியரும் சேஞ்ச் கருக்க சைடு வந்துடும். அப்படியே சைடு கட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டீரிங் வராதனால அந்த அந்த பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா?
हाँ। हम्म।
பயத்துக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க?
डर डर बैठ गया था।
डर डर बैठ गया, इसलिए बहुत प्रॉब्लम है।
हाँ। हाँ।
अभी डर पूरा खत्म हो गया, खत्म हो गया, मस्त है।
हाँ। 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 अच्छा है।
ओके चलो U-turn करेंगे। क्लच बराबर डालो, फर्स्ट गियर डालो, ரைட் இண்டிகேட்டர் போட்டுருங்க. உங்கள் பேர் என்ன? நாம் கே?
वंशिका।
ஹன்சிகா, வன்சிகா.
वंशिका।
ஹேண்ட் பிரேக் நீச்சே கரோ. வன்சிகாவுக்கு வந்து இந்த ஸ்டேரிங் வந்து ப்ராப்ளம். ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டேரிங்கில் பயம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் லைட்டாக கிளச்சு மூமெண்ட்டு அவங்களுக்கு வந்து என்னென்னா பிரச்சனை, அந்த கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதுனால இந்த கிளச் பெடல் வைக்க முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கிளச் பெடல் வந்து வச்சு காட்டுறேன். இப்போ வந்து U-turn மட்டும் உங்களுக்கு எப்படி பண்ணுறாங்க, ஹேண்டிங் எப்படி சேஞ்சு ஹேண்டிங்கு, சேஞ்சு ரிலீஸிங்கு, இது மட்டும் சரிங்களா? அப்படி தோட தோட கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக எடுங்க கிளச்சை. பீச்சை அந்த சைடு பார்த்துங்க. ஆட்டோ ஃபைனலாக ஒரு ஆட்டோ வருதுல்ல, பார்த்துங்க. லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். இப்போ லைட்டாக அந்த பக்கம் லைட்டாக அங்கே பாருங்கள். கிளச் அப்படியே அதே பாயிண்டில் வச்சுக்கோங்க. கார் வருதுல்ல, ஒயிட் கலர் கார், அந்த காரை ஃபாலோ பண்ணுங்கள்.
हम्म।
கார் ரைட்லேருந்து அப்படியே வருதா? ஓகே. இப்போ நம்ம அந்த ரைட்டில் அப்படியே லைட்டாக மாறிங்க. லைட்டாக இப்படி மாறிட்டு லைட்டாக அப்படியே லெஃப்டில் வந்துட்டு கரெக்டாக அந்த பாயிண்டில் போயிட்டு இங்கே ஸ்டாப் பண்ணுங்க. என்ன கரெக்டாக அப்படியே கிளச்சை டவுன் பண்ணி பிரேக் லைட்டாக பிரேக், அவ்வளோதான். கிளச்சை டவுன் பண்ணிவிட்டு பிரேக்கு. இப்போ லைட்டாக இங்கே வந்து டர்ன் பண்ணால் इसमें मार देंगे, थोड़ा आगे लूज करना पड़ेगा, थोड़ा லைட்டாக லூஸ் பண்ணி அங்கே ஸ்டாப் பண்ணு. ஓகே, லைட்டாக பிரேக் மட்டும் லூஸ் பண்ணு. பஸ், ஓகேவா?
हम्म।
அப்படி டர்ன் கரீங்க உங்கள் ஸ்டைலில். 1 செகண்ட் 1 அப்படியே வெயிட் பண்ணுங்கள். கிளச்சு கொஞ்சம் லைட்டாக டவுன் பண்ணுங்கள். கிளச்சை டவுன் பண்ணி டவுன் கரியா, दो बार जल्दी करो, बस हो गया। फिर क्लच बाहर करो, आराम से रेस को जाओ, கொஞ்சம் ரேஸில் போய்டுங்க. லைட்டாக கிளச் எடுத்தோமா ரேஸில் போயிடணும்.
அந்த ரேஸ் மேக்ஸிமம் 10 to 15. இப்போ next second gear, clutch full down, second gear, கிளச்சை ஃபுல்லாக ரிலீஸ் கரோம், வெளியே எடுத்துருங்க. லைட்டாக ரேஸ் கொடுங்க, அவசரம் இல்லை. ஸ்பீட் பிரேக்கர் வருதா, ஃபுல் கிளச் டவுன் பண்ணுங்கள், லைட்டாக பிரேக் டச் பண்ணுங்கள்.
ம்.
ஃபஸ்ட்டு கியர் அப்படியே ஃபஸ்ட்டு கியர் ஹேண்டில் பண்ணுங்கள். கிளச்சை லைட்டாக லூஸ் லூஸ் பண்ணுங்கள், மேலே ஏறணும். பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். பிரேக் லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை லூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் மூவ் ஆகும், இல்லைன்னா மூவ் ஆகாது. கரெக்டாக இப்போ கார்னரில் இங்கே ஸ்டாப் பண்ணுங்கள். கிளச்சு கொஞ்சம் இங்கேயே டவுன் பண்ணிட்டீங்களே, அப்போ இங்கே ஸ்டாப் ஆச்சு வண்டி. அங்கே கேப் இருக்குல்ல, லைட்டாக பிரேக் லூஸ் பண்ணி கிளச்சை கரெக்டாக பாயிண்டில் வாங்க. இதுதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் கரெக்டாக அப்படியே போயிட்டு நம்ம அங்கே போய் ஸ்டாப் பண்ணலாம். லெஃப்ட்டு ரைட்டு பார்த்துக்குங்க. இப்போ டேர்ன் பண்ணலாம், சரிங்களா? பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை இன்னொரு பாயிண்ட் மேலே லைட்டாக மேலே, ஓகே, இன்னொரு பாயிண்ட் மேலே லைட்டாக லிட்டில் லிட்டில், ஓகேவா? இப்போ டேர்ன் பண்ணும்போது கிளச்சை டவுன் பண்ணுங்கள். ஆட்டோ வருதுல, டவுன் பண்ணிட்டு டேர்ன் பண்ணுங்கள். பிரேக்கை லூஸ் பண்ணுங்கள். நம்ம ஆட்டோ வருதுன்னு ஸ்டாப் பண்ணீங்களா, பிரேக் லூஸ் பண்ணிட்டு லைட்டாக அந்த பாயிண்ட் எடுப்பீங்களா, அந்த பாயிண்ட்டு கிளச் பாயிண்ட் எப்படி எடுப்பீங்க? லைட்டாக சேக் வரும். இதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் என்ன பண்ணுங்க, இன்னொரு ஒரு கட்டிங் பண்ணுங்க. ஓகே, ரெண்டு கட்டிங் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டு கட்டிங்கும் நம்ம இங்கே ரிலீஸ் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள், ஃபாஸ்ட்டாக பண்ணுங்கள். அவ்வளோதான், முடிஞ்சுது. ரோடு வந்துச்சா, லைட்டாக லூஸ் பண்ணி கிளச்சை ரிமூவ் பண்ணு, முடிஞ்சுது. இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அங்கே மாறிடுங்க, லைட்டாக மாறுங்க, சரிங்களா? இது ட்ரைனிங் வீடியோ தான். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு கிளச்சு ஃபுல்லாக நான் வச்சு காட்டுறேன், அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறேன். என்ன இப்போ next second gear, full clutch down, second கிளச்சை remove பண்ணி லைட்டாக ரேஸ் கொடுங்க, லைட்டாக கொடுங்க. போதும். இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணும்போது கிளச்சை ஃபாஸ்ட்டாக பண்ணிவிட்டு பிரேக் லைட்டாக பண்ணுங்கள். ஏன்னா இங்கே பிஃபோரை ஸ்டாப் பண்ணிட்டோம்னா நம்ம டேர்ன் பண்ண முடியாது. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கியர், ஓகேவா? இப்போ நமக்கு மைண்ட் என்ன இருக்கும், இங்கே செக் பண்ணணும், அங்கே லாஸ்ட் எண்டு பார்க்கணும், ரைட்டில் பேக்கில் பாருங்கள். ஓகேவா? இங்கே இங்கே மிரரில் कोई नहीं है ना, பைக் आ रहा है ना.
ம். வேணும். ம்.
இப்போ லைட்டாக கிளச் பாயிண்ட் எடுங்க, பிரேக் லூஸ் பண்ணிட்டு எடுங்க. பாயிண்ட் லைட்டாக பாயிண்ட், வைப்ரேஷன் பாயிண்ட் வருதா? ஓகேவா? திரும்ப பாயிண்ட்லேருந்து டவுன் பண்ணுங்கள், ஆள் வருது. இந்த மாதிரி ஆள் வந்தால் டவுன் பண்ணிடணும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் திரும்புகிற பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோவில் கரெக்டாக தெரியும். ஓகேவா? ரெண்டு கார் வருது.
ம்.
கார் மூவ் ஆச்சா? பைக் மட்டும் வருது. லைட்டாக கிளச்சை பாயிண்ட்டுக்கு எடுங்க. பைட்டிங் பாயிண்ட் வருதா? இன்னும் கொஞ்சம் லைட்டாக எடுக்கும்போது அங்கே பாருங்கள். ஓகேவா? இப்போ திரும்ப சுற்றுங்க. ஒரு சுற்றிட்டு அப்படியே கிளச்சை டவுன் பண்ணி பிரேக் பண்ணுங்கள், பிரேக் பண்ணுங்கள். எதுக்கு தெரியுமா? அந்த பஸ் வருது.
ம்.
இப்போ பிரேக் லூஸ் பண்ணி திரும்ப பைட்டிங் லூஸ் பண்ணுங்கள், லைட்டாக பைட்டிங். இதுதான் பைட்டிங். ஆல்ரெடி ஒன்று சுற்றிட்டீங்கல்ல, இந்த பைக்கை பார்த்துட்டு அகெயின் ஒன்று சுற்றுங்க. ஓகேவா? வெயிட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, வண்டி இங்கேருந்து இங்கே வருதா?
ம்.
இப்போ 2 டைம்ஸ் ஜல்தி ஃபாஸ்ட்டாக. அவ்வளோதான், அவ்வளோதான். வந்துச்சா வண்டி? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க லைட்டாக, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ லைட்டாக ரேஸ் பண்ணுங்கள், லைட்டாக பண்ணுங்கள். இப்போ ஸ்டேரிங் ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதாக இருந்துச்சா? இப்போ race stop, clutch down, second gear போடுங்க. கிளச் அப்படியே ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணுங்கள். லைட்டாக ரைட்டில் போயிட்டு ரேஸ் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இம்ப்ரூவ் ஆகுதா?
ம்.
உங்களுக்கு தமிழ் புரியாது இல்லை, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கோங்க. இப்போ கிளச்சு ஃபுல் டவுன் கொடுங்க.
கிளட்ச்.
பிரேக்கு ஆஃப்டர் the break கொடுக்கலாம். அங்கே போய் ஸ்டாப் பண்ணல. ஃபர்ஸ்ட் கியர் அப்படியே கேட்ச் பண்ணுங்கள். பண்ணியாச்சா? கரெக்டாக அங்கே பிரேக் கொடுங்க, இங்கே வேணாம். ஓகேவா? இப்போ ரைட் செக் பண்ணிங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. யூட்டனுக்கு போட்டிங்களா? இப்போ லைட்டாக கிளச்சு பாயிண்டில் எடுக்கும்போது ஒரு ஸ்டேரிங் லைட்டாக சுற்றணும். சுற்றுங்க, கிளச்சு பாயிண்டில் எடுங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிட்டு சுற்றுங்க. தெரியுதா பாடி? இப்போ சுற்றுங்க. 1 2 ஸ்லோவாக பண்ணுங்கள். கிளச்சை இப்போ டவுன் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வைப்ரேஷன் ஆகாது. டவுன் பண்ணதை இப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்டெடி ஆகுது இல்லை வண்டி, ரிலீஸ் பண்ணுங்கள் குயிக்காக.
ம்.
கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணுங்கள், லைட்டாக. அவ்வளோதான், அவ்வளோதான். புரியுதா? இது ஸ்லோ டர்னு. இப்போ ரேஸ் கொடுக்கலாம். லைட்டாக ரேஸ் இம்ப்ரூவ் பண்ணுங்கள், லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்க. கொஞ்சம் லெஃப்டில் வந்து இப்போ race stop, clutch down, second gear போடுங்க. ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுங்க. அப்படி லைன் சேஞ்ச் பண்ணுங்கள், ஜம்ப் பண்ணுங்க. அவ்வளோதான். ஜம்ப் ஆகுதா வண்டி? ரைட்டில் ஃபுல்லாக வந்துச்சா? இப்போ லெவல் கொண்டு வந்து கிளச்சை ஃபாஸ்ட்டாக டவுன் பண்ணிவிட்டு பிரேக் அங்கே போய் லைட்டாக டவுன் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணுங்க, அப்படியே ஸ்டெடியாக ஸ்டாப் பண்ணுங்க. ஃபுல் ஸ்டாப், ஃபுல் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கியர் பண்ணியாச்சா? இப்போ இங்கே பாடி இங்கே இருக்குல்ல, கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போயிட்டு லைட்டாக லூஸ் பண்ணணும். லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை மைல்டாக லூஸ் பண்ணிவிட்டு அந்த இதுலேயே நம்ம வந்து என்ன பண்ணலாம், ரொட்டேட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ 1 ரொட்டேட் பண்ணுங்கள். அகைன் 1 அந்த வண்டியை பார்த்துட்டு அப்படியே லைட்டாக ரொட்டேட் பண்ணும்போது கிளச்சை டவுன் பண்ணிக்கோங்க. டவுன் பண்ணிக்கோங்க. வண்டி வருதா? கிளச்சை இப்போ இம்ப்ரூவ் பண்ணணும். லெஃப்ட்டு ஃபுல்லாக வரணும். ஓகே ஓகே ஓகே, வந்துச்சா?
ம்.
அவ்வளோதான். இப்போ கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணிவிட்டு லைட்டாக ரேஸ், அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாம் ரேஸ், இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாம். இப்போ race stop, full down clutch, second gear அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ரேஸு. ஓகேவா?
கொஞ்சம் ரேஸ் கம்மியாக. இப்போ ஃபுல் டவுன் கிளச்சும் பிரேக் எங்கே கொடுக்கணும்? டவுனில். இங்கே ஃபுல் பிரேக்கு ஸ்லோவாக கொடுக்கணும். கொடுத்தாச்சா? ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கியர், ஃபஸ்ட்டு கியர் போட்டாச்சு. ஆனால் நம்ம டேர்ன் பண்ணணும். இப்போ நம்ம பிரேக்கை லூஸ் பண்ணி என்ன பண்ணுவீங்க? கிளச்சு எவ்வளோ பண்ணுவீங்க?
கிளச்சு மெல்டிங் பாயிண்ட்ல.
லைட்டாக மெல்டி பண்ணுங்கள்.
மெல்டிங் பாயிண்ட்.
பிரேக் லூஸ் பண்ணி கிளச்சு பைட்டிங் பாயிண்ட். வண்டி வந்தால் பைட்டிங்லேருந்து டவுன் பண்ணிக்கணும். பைட்டிங் வந்துச்சா? ரெண்டு பக்கம் பார்த்துக்கிட்டு ஒன்று செகண்ட் ஒன்று பார்க்கும்போது பைக் வந்துச்சுன்னா கிளச்சை டவுன் பண்ணிக்கோங்க. டவுன் பண்ண கிளச்சை திரும்ப ரிலீஸ் பண்ணும்போது ஒன்று ஸ்லோ, அவ்வளோதான். வந்துச்சா? ஓகே. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட்டு U-turn இது வரைக்கும் பண்ணதில்லை, கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சுல்ல?
ஆமாம், கொஞ்சம் கன்ஃபியூஸ்.
இப்போ எப்படி இருக்கு?
ப்ராப்பர் பர்ஃபெக்ட்.
ஆ, பெட்டராக இருக்கா? ஆ, போங்க.
ஆமாம், பர்ஃபெக்ட்.
இப்போ ரேஸ் கொடுங்க, கொஞ்சம் ரைட்டில் வாங்க. இப்போ race stop, clutch down, second, அப்படியே கிளச்சை ரிலீஸ் பண்ணி ரேஸ் பண்ணுங்க. கரெக்டாக அந்த பாயிண்டில் போய் ஸ்டாப் பண்ணுங்க. லெவல் பண்ணிக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஸ்டீரிங் கரெக்டாக பாயிண்ட்டு கரெக்டாக ஸ்டாப் பண்ணுங்க. பாயிண்டில் கரெக்டாக எட்ஜில், ஃபுல் ஸ்டாப் எட்ஜில் பண்ணுங்கள் கரெக்டாக. ஓகேவா? ஆ, இப்போ நெக்ஸ்ட் என்ன கியர்? First gear.
One.
இப்போ எப்படி ரிமூவ் பண்ணுவீங்க? பாயிண்ட் சொல்லுங்கள்.
மெல்டிங் பாயிண்ட்ல கிளச்சு
பைட்டிங் பாயிண்டில் ஆ பிரேக் லூஸ் பண்ணு.
பிரேக் லூஸ் பண்ணணும்.
ஓகே. பைக் வந்தால் அப்படி பைட்டிங் டவுன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்கள். பைக் வந்துச்சு. கார் வருதா? இப்போ ஏக் பார் ரவுண்ட் கருதோ, ஏக் மினிட் ரொக்கம். வண்டி வந்துகிட்டே இருக்குது. வண்டி வரும்போது பைட்டிங்லேருந்து டவுன் பண்ணிடணும். வண்டி चलेगा तो பைட்டிங் அப் करना.
அப்.
चलेगा? அப் கரோ, லைட் அப் கரோ. வந்துச்சா பைட்டிங்கு? ஆ, ஒன்று ஸ்லோவாக, அகெயின் ஒன்று आ गया। गाड़ी सीधा आने के टाइम दो बार घुमा दो, दो बार घुमा, जल्दी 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 हो गया। बस லைட்டாக லூஸ் பண்ணிட்டு ரேஸ். இப்போ race stop, clutch down, second gear, fourth gear ஆயிடுச்சு பாருங்க மிஸ். இதே ஆ ஓகே, ரேஸ் கொடுக்கலாம். இப்போ speed breaker, clutch down, slow brake கொடுக்கும்போது ஸ்டாப் பண்ணிடணும். அங்கே போயிட்டு கரெக்டாக செகண்ட்லேயே ஸ்டாப் பண்ணலாம். அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள். ஆனால் செகண்டில் ஸ்டாப் பண்ணிட்டு बाद में क्या करना है?
ஒன்.
बाहर निकालना। अबे brake loose, clutch, biting. Biting में गाड़ी नहीं आएगा तो क्लच अंदर करना है, गाड़ी नहीं आएगा तो क्लच बाहर करना है, வெளியே எடுக்கணும்.
இப்போ ரிலீஸ் கரெக்டாக பண்ணணும். அண்ணா ஜல்தி கர்னா இதை, ஜல்தி ஜல்தி.
ம்.
Okay, very good. இப்போ லைட்டாக ரிலீஸ் பண்ணிட்டு மைல்டாக ரேஸ் செக்கர் பிச்சே ஆகி ரெண்டு சைடு பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் ரேஸ் இம்ப்ரூவ் பண்ணிட்டு செகண்ட் கியரு சைடில் போடுங்க. கிளச்சு பார் பார் கரோ, ரேஸ் கரோ. உஸ் தரப்பு இண்டிகேட்டர் போட்டுருங்க. அந்த பக்கம் லைட்டாக மாறிக்கோங்க. லைட்டாக கேட்சப் பண்ணி கரெக்டாக எண்டில் ஸ்டாப் பண்ணணும். அப்போ எண்டுக்கு முன்னாடியே கிளச்சு டவுன் பண்ணணும். கிளச்சை டவுன் பண்ணிட்டு பிரேக்கை எண்டில் கரெக்டாக கேட்ச் பண்ணணும். கரெக்ட் கேட்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிஃபோராக இருந்ததுன்னா கீர் சேஞ்ச் பண்ணிட்டு தான் மூவ் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு கியரு மூவ்மெண்ட்டு நமக்கு வந்து ஃபுல் மூவ்மெண்ட் கிடையாது, லைட்டாக அங்கே மூவ்மெண்ட் பண்ணுங்கள். கிளச்சும் பிரேக் லைட்டாக மூவ் பண்ணி அங்கே ஸ்டாப் பண்ணுங்கள். பிரேக் லூஸ் பண்ணி கரெக்டாக இங்கே ஸ்டாப் பண்ணுங்கள். கிளச்சு டவுனு, பிரேக்கில் கிளச்சு ஃபாஸ்ட்டாக டவுன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக டவுன் பண்ணாலே அது ஸ்டாப் ஆகிடும். ஓகேவா? இப்போ லைட்டாக கிளச்சு ஆத்மி கடாரேன்னா
ம்.
கிளச்சை லைட்டாக பைட்டிங் ரிமூவ் பண்ணுங்கள். பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணுங்கள். ஒன்றும் ஆகாது, நாய் வந்தால் ஒன்றும் ஆகாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கரெக்டாக நீங்களே பண்ணுங்கள். டேர்ன் ரிலீஸும் நீங்களே பண்ணணும். ஓகேவா? நல்லா பண்ணுறீங்க, மிஸ் பண்ணிடாதாங்க. Don't miss. Okay, போங்க, ரேஸ் கொடுங்க. ரைட். இந்த டேர்னிங் நான் எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டேன். ரொம்ப ஸ்டீரிங் வந்து ப்ராப்ளம் இருக்குது அந்த மாதிரி தான். ஏன்னா டைம் இதிலே போயிடும், புரியுதுங்களா?
ம்.
இதில் 2 கிளாஸ் போயிடுச்சு. இப்போ clutch again down, brake full stop கொடுத்ததுக்கப்புறம் தான் கியர் சேஞ்ச் பண்ணணும். இங்கேயும் அதே மாதிரி நீங்கள் கரெக்டாக செக் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, யாராவது வந்தாங்கன்னா கிளச்சை டவுன் பண்ணி பிரேக் பண்ணணும். யாரும் வரலன்னா கிளச்சை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணணும், அவ்வளோதான். ரோடு மெயின் ரோடு பாருங்கள், இந்த ரோடு குயிக்காக கொஞ்சம் கிராஸாக இருக்குது, புரியுதா?
ம்.
சரி, இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம் பாயிண்ட்டுக்கு. சரியா? ரேஸ் கொடுத்துட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஓட்டும்போது என்ன மிஸ்டேக் இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு செகண்டு, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஓட்டும்போது கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்துச்சு.
ஆமா.
இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கா? கேச Hindi में बता दो क्या?
Better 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 है, अच्छा है।
हाँ, थोड़ा थोड़ा आराम से जाओ। स्पीड ब्रेकर आ रहा है ना, थोड़ा आराम से जाओ। இந்த லெஃப்ட்ல மெதுவாக போய்ட்டு, ஆ ஓகேவா?
हम्म।
லைட்டாக பிரேக் டச் करके फिर वापस निकाल दो, அவ்வளோதான். லைட்டாக இப்போ உங்களுக்கு पेडल में पेडल डाला नहीं है और एक आपका लेग पूरा शॉर्ट है ना, इसलिए डाला नहीं है।
हाँ।
वीडियो में पूरा व्यूवर्स बात करता है, पेडल डालना है, पेडल डालना है। पेडल देखता है ना, मिस्टेक कैसा आ रहा है, कैसा निकाल रहा है पेडल ने, क्लच प्लेट है।
अच्छा। हाँ हाँ।
கரெக்டாக U-turn, ரிலீஸ். கொஞ்சம் மெதுவாக ஸ்லோவாக போங்க. லாஸ்ட் டைம் இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குது? கொஞ்சம் பெட்டராக இருக்குல்ல? ஆ, லெஃப்டில் गाड़ी थोड़ा सा हल्का ब्रेक, हल्का क्लच, हाँ बस निकाल दो। फिर हल्का रेस करो, टर्न करो, आगे जाके टर्न करना है। टर्न करने के टाइम हैंड चेंज करना है। ये हैंड नीचे आ जाओ और ऊपर आ जाओ, बस बस आ रहा है, आ रहा है ना, आ रहा है, आ रहा है, इधर ही आना है, இங்கே வரணும்। இப்போ रिलीज हो गया। अभी मस्त है टर्न। पहले बहुत टेंशन।
थोड़ा शुअर हो सकता। हाँ।
அப்போ டேர்ன் பண்ணும்போது தான் ஃபுல் வியூ லேடிஸ்க்கு வரும், இல்லைன்னா வராது. லெஃப்ட் லைட்டாக ரைட்டு, அப்படியே லெஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட், லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட், லெஃப்ட்டு லெஃப்ட்னா லைட் அட்ஜஸ்ட்மெண்ட், ரைட்டுனா லைட் அட்ஜஸ்ட்மெண்ட், அவ்வளோதான். ஸ்ட்ரைட்டாக ஜாओ, சீதா ஜாओ, ஆராம்சே ஜாओ. ஸ்லோவாக போங்க, ஏன்னா நம்ம அங்கே ரெட்டு போட்டிருக்கான், நம்ம இங்கே ஸ்லோவாக போகலாம்.
हाँ।
இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. ஸ்லோவாக போனால் ரிலீஸ் ஆகிடும். லைட்டாக அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஓகேவா? ஸ்லோ ஆச்சுன்னா லைட்டாக ரேஸ் கொடுங்க, ஆக்சிலேட்டர். அவ்வளோதான். ரெட்டு ரிலீஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ரேஸ் ஸ்டாப் பண்ணுங்கள், ரெட்டு ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆச்சா?
ம்.
அவ்வளோதான். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். ஆனால் லெஃப்டில் வாங்க, லைட்டாக போங்க, லைட்டாக போங்க. அங்கே வண்டி ஸ்லோ ஆகுதுல்ல, அப்போ லைட்டாக போங்க. இண்டிகேட்டர் போட்டுக்கணா, அப்போ லெஃப்டில் வரான் கொஞ்சம். லெஃப்டில் வந்து அவ்வளோதான். ராங்காக போகிறாரு பார்த்தீங்களா? அதெல்லாம் செக் பண்ணணும். நேராக போகிற மாதிரி போயிட்டு லெஃப்டில் தேர்டு கியர் லைட்டாக கேட்ச் ஸ்டீரிங், லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணு. காய் யாரானா கொஞ்சம் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு மாறிங்க, லைட்டாக மாறிங்க இந்த பக்கம் லைட்டாக.
ம்.
ஓகே. இப்போ லெஃப்ட்லேயே போங்க, அது இங்கே வராது, லெஃப்ட்லேயே போங்க. இண்டிகேட்டர் பந்த் கரோ, ஆஃப் பண்ணுங்கள், ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருங்க. கிளச்சை டச் பண்ணக்கூடாது, ठीक है? லெஃப்ட்லேயே போங்க, முன்னாடி போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. டேர்ன் ஆகுதா? லைட்டாக லைட்டாக என்ன பண்ணுவீங்க?
हाँ।
ஹேண்டை, அவ்வளோதான். அப்படி போயிட்டே இருங்க. இண்டிகேட்டர் போட்டுங்க லெஃப்டில், அந்த போங்க, லெஃப்ட்டு போட்டுங்க, ரைட்டு போட்டுருங்க, லெஃப்ட்டு போடுங்க. இப்போ ஸ்லோவாக கொஞ்சம் பிரேக்கில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் ரைட் பண்ணால் லெஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். பாருங்கள், லெஃப்ட் பண்ணணும்ல, லைட்டாக லெஃப்ட்டு லெஃப்ட்டு ரேஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படியே லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. லெஃப்ட்டு போட்டதை இப்போ ரைட் எடுக்கிறீங்க, ஸ்டீரிங்கு ரைட் எடுங்க. லெஃப்ட்டு போட்டால் ரைட்டு வரும், ரைட்டு போட்டால் லெஃப்ட்டு வரும். இப்போ லெஃப்ட்டு கொஞ்சம் வரணும். நல்லா லெஃப்ட்டு வரும்போது இங்கே பாருங்கள், ஆட்டோ பாருங்கள், ரைட்டு கொஞ்சம் எடுங்க, திரும்ப ரைட்டு போயிட்டு நேராக போயிட்டே இருங்க. இண்டிகேட்டர் பந்து ஆஃப் பண்ணுங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. ரேஸ் ரேஸ் போய்டுங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்டுங்க. ரைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்டுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. Speed okay. உங்கள் அம்மா சொன்னாங்க, பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டீரிங் ப்ராப்ளம் இருக்குது, கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. நான் அதனால தான் U-turn கொடுக்குறேன். நான் மோஸ்ட்லி நான் U-turn நிறைய பேர் கொடுக்க மாட்டேன். எல்லாத்துக்குமே ஸ்டீரிங் வந்துடும். கொஞ்சம் பேர் ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும், வராது, அவங்களுக்கு மட்டும் தான் நான் U-turn கொடுப்பேன். கொஞ்சம் ஸ்லோவாக போகணும், பிரேக்கில் லைட்டாக வச்சுக்கலாம். கிளச்சு அப்படியே செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணிட்டு லெஃப்ட்லேயே போங்க. பிரேக் ரிமூவ் பண்ணிட்டு கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டு ரேஸ்லேயே போங்க. லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைட்டாக. இப்போ கிளச்சு டவுனு, அப்படியே லெஃப்ட்டில் வந்துடுங்க. ஃபஸ்ட்டு கியர் போட்டுருங்க. போட்டாச்சா? கிளச்சை லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். மேலே ஏறணும்ல, லைட்டாக லூஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்படியே போங்க, உள்ளே போங்க. லெஃப்ட்டில் கட் பண்ணுங்கள் லைட்டாக. இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டில் வாங்க. லெஃப்ட்டு லெஃப்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செக் பண்ணி செக் பண்ணி லெஃப்ட் வந்துகிட்டே இருங்க. ரேஸ் கொஞ்சம் தொட தொட தேனா படைங்க. லெஃப்ட் வந்துகிட்டே இருங்க, அப்படியே ஃபுல்லாக வந்துகிட்டே இருங்க. லெஃப்ட்டு ஃபுல் லெஃப்ட் வாங்க, ஃபுல் லெஃப்ட் வாங்க, ஃபுல் லெஃப்ட் வாங்க. U-turn வந்தீங்களா, அந்த மாதிரி லெஃப்ட் வந்துட்டு ரைட்டை அட்ஜஸ்ட் பண்ணுங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது. Slow speed okay. கொஞ்சம் லெஃப்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணுங்க லைட்டாக. இப்போ next second gear, clutch second gear, clutch release பண்ணி ரேஸ். பாப்பாவுக்கு 2 கிளாஸ் கொடுத்துட்டேன், ஓகேவா? ஆஜ் 2 class okay. Race stop, clutch, அப்படியே neutral, third gear, clutch release பண்ணி அப்படியே ரேஸ். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, பேக்கில் செக் பண்ணிக்க, என்ன கொஞ்சம் ரைட்டு. அவ்வளோதான். ஸ்பீடை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்க, ரெடியூஸ் பண்ணிக்க. பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருங்க நீங்கள்.
லைட்டாக லெஃப்ட் பெண்டு, அதே மாதிரி ரைட்டில் பெண்டு. அப்போ மிரர் பாருங்கள், ரைட் பெண்டு கரும், ज़्यादा करो, ஓகே ज़्यादा, फिर लेफ्ट थोड़ा, हाँ और ज़्यादा करो லெஃப்ட்டு, கொஞ்சம் அதிகமாக வந்துச்சா?
हम्म।
இப்போ ஸ்டெடியாக பண்ணு, ஃபாஸ்ட்டாக பண்ணு, கொஞ்சம் லெஃப்ட், கொஞ்சம் ரைட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணு. இப்போ நம்ம இங்கே இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடலாம், சரியா? இண்டிகேட்டர் டாலர் லெஃப்ட்டு, லைட்டாக பிரேக் சேஞ்ச் பண்ணு, லைட்டாக லைட்டாக பண்ணு, ஃபுல்லாக பண்ணாதான் லைட்டாக பண்ணு. லைட்டாக பண்ணிட்டு கிளச்சை டவுன் பண்ணிட்டு அப்படியே செகண்ட் கியரும் சேஞ்ச் கருக்க சைடு வந்துடும். அப்படியே சைடு கட் பண்ணிவிட்டு, நல்லா கட் பண்ணிவிட்டு, சைடு கட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கியர் சேஞ்ச் பண்ணு, லைட்டாக லூஸ் பண்ணு, இங்கே லெஃப்ட்டில் வரணும், வந்துட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணணும். லெஃப்ட்டில் வரத வண்டி கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துட்டு அப்படியே ரைட்டில் அப்படியே ஃபுல் ரைட்டு, அப்படியே லைட்டாக லெஃப்ட்டு, அப்படியே கிளச் பிரேக் ஸ்டாப். ஓகே, फील कैसा है आपका?
हम्म।
फील है हाँ, पहले से बेटर है।
अच्छा है, पहले से बेटर है। बेटर है, बहुत बेटर है।
पहले मेरे को बहुत मैं गुस्सा हो गया आपका पास, बहुत ரொம்ப டென்ஷன் ஆகணும் இல்லையா?
हाँ।
என்ன ரீசனு? இப்போ நிறைய பேருக்கு வந்து 5 கிளாஸில் 6 கிளாஸில் ஸ்டீரிங் வந்துடுது.
हाँ।
இவங்களுக்கு அந்த 10 கிளாஸ் ஆனால் கூட அந்த ஸ்டீரிங் வராதனால அந்த அந்த பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா?
हाँ। हम्म।
பயத்துக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க?
डर डर बैठ गया था।
डर डर बैठ गया, इसलिए बहुत प्रॉब्लम है।
हाँ। हाँ।
अभी डर पूरा ख़त्म हो गया, ख़त्म हो गया, मस्त है।
हाँ। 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 अच्छा है।
ओके चलो। ठीक।